அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So இந்த வீடியோ பதிவில் மூணு முக்கியமான தகவல் சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ் இலக்கணம் லைவ் கிளாஸ் இன்னைக்கு மட்டும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வெளியில போகிற ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த லேப்டாப்பு மைக்கெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும், சரிங்களா? ஆனால் இன்னைக்கு இலக்கணம் லைவ் கிளாஸ் கிடையாது. இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு உங்களுக்கு ஜிகே லைவ் டெஸ்ட் இருக்கு, ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த சூப்பர் ஸ்டார் காம்படிஷனுக்கான ரெண்டு பாடம் சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா? இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு பொருளாதாரம். இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு, ஆல்ரெடி 8 மணிக்கு சொல்லியிருப்போம். இன்னைக்கு இலக்கண லைவ் கிளாஸ் இல்லாதனால 9 மணிக்கு லைவ் கிளாஸ், ஓகேங்களா? 9 மணிக்கு இந்திய பொருளாதாரம் லைவ் டெஸ்ட். சார் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ் எடுத்து வீடியோ வந்து பக்காவாக எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பக்காவாக லைவாக வந்துடும். ஸோ நீங்கள் வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கங்க. அந்த பாடம் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அது வந்து அட்டன் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? நீங்கள் ஓரளவு நான் படிச்சிட்டேன் சார், ஆனால் பாயிண்ட்ஸ்லாம் மைண்ட்ல நிக்கலினாலுமே கூட பரவாயில்ல, வந்து நீங்க அட்டன் பண்ணும்போது அந்த பாடமே ஒரு படிச்ச ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால தான் அந்த லைவ் வந்து அட்டன் பண்ண சொல்றேன். அது வந்து லைவுங்கிறது வந்து லைவ் டெஸ்டா மட்டும் இல்லாம உங்களுக்கு அந்த பாடத்தை பத்தின ஒரு புரிதல், கொஸ்டின் ஆங்கிள் எப்படிலாம் கேட்கலாம், எதெல்லாம் ரொம்ப முக்கியமானதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க அதை தெரிஞ்சுப்பீங்க. அதனால அந்த லைவ் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்க, ஓகே. இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு இந்திய பொருளாதாரம், ஓகேங்களா? நாளைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தமிழ்நாடு பொருளாதாரம் லைவ் டெஸ்ட் நடக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி நான் இந்த மேக்ஸுக்கு வந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டெஸ்ட்டுக்கு, ஓகேங்களா, சூப்பர் காம்படிஷனுக்கு 10 கொஸ்டின்ஸ் நான் கொடுக்குறேன்னு சொல்லி அதுவும் நான் வந்து தான் கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ நான் கிளம்ப போறேன், சரிங்களா? ஸோ அதனால நான் வந்து நைட்டு வந்து உங்களுக்கு என்ன பண்றேன், அந்த 10 கொஸ்டினை வந்து உங்களுக்கு நைட்டு நைட்டாக அனுப்பிச்சு விட்டு நாளைக்கு காலையில உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எப்போ போல லைவ் டெஸ்ட்டா, அதாவது சார் லைவ் கிளாஸாக அந்த 10 சம்மு நம்ம நடத்தி கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ அது வந்து மேக்ஸுக்கு உண்டானது. அதே மாதிரி எக்கனாமிக்ஸ்ல ஒரு சில இது ஷார்ட்கட் வந்து கேட்டிருந்தீங்க, ஓகேங்களா சார்? அந்த இயர்ஸ் இந்த நம்பர் பேஸ் பண்ணி வரதெல்லாம் நிறைய வருது சார், ஷார்ட்கட்டாக சொன்னா கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு உங்களுக்கு நான் ஷார்ட்கட்டாக ஒரு சில விஷயங்கள் வந்து அப்பப்போ சின்ன சின்னதாக கொடுக்க பார்க்குறோம், ஓகேங்களா? எதெல்லாம் உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களோ அது எல்லாமே ஷார்ட்கட்டாக நம்ம முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு கொடுக்கலாம். ஏன்னா நாளைக்கு தான் லாஸ்ட் டேட். ஏன்னா வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் காம்படிஷனுக்கான டெஸ்ட் நடக்கும் பார்த்தீங்களா? அதனால நாளைக்கு தான் லாஸ்ட். அதை நீங்க சரியா வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம், ஓகேங்களா? ஸோ டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் காம்படிஷன்ல எவ்வளவு கேள்விகள் இடம்பெறும், ஒவ்வொன்றிலும் எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது நாங்க நாளைக்கு நைட்டு ரிவீல் பண்றேன், ஓகேங்களா? ஸோ இயர்லி மார்னிங் 5 மணிக்கு, ஓகேங்களா? 5 மணிக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். எவ்வளவு நேரம் சார் அதுக்கான டெஸ்ட் டைமிங் அப்படிங்கிறத நாளைக்கு நான் சொல்றேன், ஓகேங்களா? ஆனால் மினிமம் கொஸ்டின்ஸ் எவ்வளவு இருக்குங்கிறத நாளைக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு ஃபேவரா லிபரலா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா படிச்சிருந்தா மட்டும்தான் நீங்க அந்த மார்க் எடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய முயற்சி கொடுங்க, உங்களை என்கேஜா வச்சுங்க, ஆக்டிவா வச்சுங்க, எந்த இடத்துலயுமே சோர்ந்து போகாதீங்க. இப்பதான் ஒரு கட்டத்துல கால் எடுத்து வைக்கிறீங்க, எதுவுமே படிக்கிறது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். கஷ்டப்பட்டு படிச்சிட்டீங்கன்னா அதை விட ஈஸி எதுவுமே இருக்காது. இப்ப என்ன, இப்ப இந்த 2 பாடம் கொடுத்துருக்கோமா, ஜிகேல தமிழ் ஓரளவு கொடுத்துருக்கோமா, அடிச்சு பிடிச்சி இந்த டெஸ்ட்டுக்காக நீங்க கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறீங்கல்ல, அதுதான் உங்களை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகும். அதை அப்படியே இந்த டெஸ்ட்டா நீங்க அட்டன் பண்ணும் போதும் ஒரு எக்ஸ்பிளனேஷனாக நீங்கள் வந்து பார்க்கும்போது பாருங்க, இப்போ ரெண்டு அதிகாரம் திருக்குறள் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம் காலையில். எதனால அந்த ரெண்டு அதிகாரம் முடிச்சோம்? அந்த டெஸ்ட் இருக்கிறதுனால அந்த லைவுக்கு வந்து கிட்டத்தட்ட 1100 பேர் 1200 பேர் வந்தீங்க. அப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைட்டுக்குள்ள ஒரு 5000 பேர் பார்த்துருவீங்க. அப்போ அந்த 5000 பேர் இந்த ரெண்டு அதிகாரம் நீங்கள் முடிச்ச மாதிரி தான். அப்போ ஒரு டெஸ்ட் ப்ராசஸ் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆக்டிவாக கொஞ்சம் நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். ஓகேங்களா? அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டே வந்தால் தான் பின்னாடி வந்து எல்லாத்தையும் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக 2025ல் நம்ம போஸ்டிங் அடிக்கலாம். ஒவ்வொரு ப்ராசஸுமே நம்ம கொஞ்சம் நம்ம புஷ் பண்ணுறதுக்கு, நகர்த்துறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படும். ஓகே, அந்த விஷயம் தான் நமக்கு இந்த ஸ்டார் அப்படிங்கிறதே நான் ஒரு இதுவாக கருவியாக நான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். உங்களுக்கு இன்னமும் என்கேஜாக எனர்ஜெட்டிக்காக படிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மூணு முக்கியமான தகவல். இன்னைக்கு லைவ் கிளாஸ் கிடையாது. இன்னைக்கு நைட் 9 மணிக்கு ஜிகே லைவ் டெஸ்ட் எல்லாருமே கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணுங்க. இந்திய பொருளாதார 11th எக்கனாமிக்ஸ்ல யார் யாரெல்லாம் படிச்சிருக்கீங்களோ, இல்ல பாதி படிச்சிருந்தாலும் சரி, அந்த லைவ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்க அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்ஸுக்கு உண்டானது உங்களுக்கு நைட் நான் வந்து பிடிஎஃப் அனுப்பி விட்டுருவேன். நாளைக்கு லைவ் கிளாஸ் இருக்கும். அதே மாதிரி சூப்பர் காம்படிஷனுக்கான ஷார்ட்கட் நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் எது எதெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாமே நம்ம கொடுக்கலாம். தமிழுக்காக இருக்கட்டும், ஜிகேவா இருக்கட்டும். நாளைக்கு நைட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின்ஸ் நம்ம வந்து டெஸ்ட் வைக்க போறோம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஓகேங்களா? 5 மணிக்கு ரெடியாக இருந்துங்க வெள்ளிக்கிழமை. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY. Krishnan. Thank you.